பாமக ஒரு கட்சியா தான் இருக்குமா, இல்ல தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டா பிரியுமா?
அவர்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரைவேட்டாக பேசுனீங்கன்னா அவர் தாராளமாக சொல்லுவார். அவரை நான் தான் கொண்டு போய் உட்கார வச்சேன்னு சொல்றது, ஆண்மை இருக்கான்னு கேட்கறது.
கலைஞர் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு ராமதாஸ் பேட்டி கொடுத்தார்.
என்டிஆர் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி ஒரு மெகா சேஞ்ச் கொண்டு வரக்கூடிய ஒரு மனிதர்.
இப்போ இந்த கூட்டணியில பாமக சேருமா சேராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறப்ப, இப்ப பாமக ஒரு கட்சியா தான் இருக்குமா, இல்ல தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டா பிரியுமாங்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கு.
ஆமாம்,
அதை சமாதானப்படுத்தி வைக்கிறதுக்கு தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான ஆடிட்டர்லாம் போய் பார்த்துட்டு வேற வந்தாரு. இப்போ பாமக ஒரு கட்சியா இருக்குமா, ஒரு நிலைப்பாட்டோட ஒரு கூட்டணியில சேருவாங்களா, என்ன நடக்கும்?
இல்லை, ஆடிட்டர் ஒரு அவர்கிட்ட சொன்னாங்க, அதனால் அவர் போறாரு. ஆடிட்டர் பிஜேபியிலேருந்து சொன்னதுனால போனார், அமித்ஷா சொன்னதுனால போனார்.
யாரு சொன்னாங்க? பிஜேபியில இருந்து
ஓப்பனாகவே பேசலாமே. ஏனென்றால் அமித்ஷா போன முறை வந்தபோது, அதாவது தலைமை மாற்றம் நடக்கின்ற அந்த வேலையில் வந்து எங்கே அவர் தங்கியிருந்தான்னு பார்த்தீங்கன்னா, இவர் வீட்டில் தான், ஆடிட்டர் வீட்டில் தான் இருந்தார். ஆடிட்டர் வீட்டில் தான் இருக்கிற கூட்டங்கள் பூரா ஆடிட்டர் வீட்டில் தான் இருக்கிறது. அப்போ அந்த ஆடிட்டர் சொன்ன ஆடிட்டர் என்ன பண்ணுறாரு, ராம்தாஸ் கிட்ட போகிறாரு. ராம்தாஸ் பேசுவார் அவர்கிட்ட. ஏனென்றால் ஆடிட்டர் யார்? ஆடிட்டர் வந்து என்ன, நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன்னு தம்பட்டம் அடிக்கின்ற ஒரு அரசியல் இக்னோரமியூஸ். இது வந்து நீங்கள் பல விஷயங்கள் வந்து பல தலைவர்கள் வந்து பல தருணங்கள் செய்து உண்டு. அதாவது கட்சிக்கு அதீதமான காரியங்கள், இன்னொரு கட்சியில் இன்டர்ஃபியர் பண்ணி செய்கின்ற காரியங்கள் அமித்ஷாவே செய்திருப்பார். அந்த மாதிரி விஷயங்கள் எவ்வளவோ செய்திருப்பார். அவர்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரைவேட்டாக பேசுனீங்கன்னா அவர் தாராளமாக சொல்லுவார். ஆனால் இந்த விஷயங்கள் வந்து வாழ்நாளில், அவருடைய வாழ்நாளில் அவருடைய வாயிலிருந்து வாங்க முடியாது நீங்கள். அது மு க ஸ்டாலினும் செய்திருக்கிறார். ஆனால் மு க ஸ்டாலினும் வந்து அவருடைய வாழ்நாளில் வந்து அதை பற்றி பேசவே மாட்டார். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு அரசியல் கணக்கு இருக்கிறது, ஒரு தார்மீகம் கூட இருக்கிறது. ஆனால் ஒரு தர்ம யுத்தம் நடத்தி போட்டு அவரை நான் தான் கொண்டே உட்கார வச்சேன்னு சொல்றது, ஆண்மை இருக்கான்னு கேட்கறது. அப்போ இந்த மாதிரி ஒரு பிஹைண்ட் the சீன்ஸை வந்து இவர் ஆப்ரேட் பண்ணாருன்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் அது வந்து வெளிவரும். இது இன்னைக்கு டாக்டர் ஐயாவுக்கு தெரியும், அனைவருக்கும் தெரியும். அதனால இவர்கிட்ட யாரும் டீலே பண்ண மாட்டாங்க. இது அமித்ஷாவினுடைய தவறு ஆக்சுவலாக ஆடிட்டர் அனுப்புறது. ஆடிட்டர் ஏன் அனுப்புறான்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, இது குடும்பத்தில் இருக்கிற ட்ரஸ்டினுடைய பிரச்சனை என்று யோசித்து கொண்டு தான் அவர் அனுப்புறாரு. முகுந்தன் உள்ள கொண்டு வர வேணும், அதுக்கு வந்து அன்புமணி எதிராக நிற்கிறாரு. இந்த ஒரு விஷயங்களுக்காக ட்ரஸ்ட்டில் வந்து ஆடிட்டரை தாண்டி யாருமே வேலை செய்ய முடியாது. குருமூர்த்தியை தாண்டி யாருமே வந்து ஒரு இடத்துல இருக்கிற ட்ரஸ்ட்டில் வந்து என்னென்ன விஷயங்கள் செய்ய முடியும் இன்றைக்கிறவர்களால் அதெல்லாம் வந்து அவருக்கு மிக தெளிவாக தெரியும். இன்னும் சொல்லப்போனால் இந்தியன் எக்ஸ்பிரஸ், எக்ஸ்பிரஸ் எஸ்டேட் எல்லாம் காப்பாற்றினதே அவர் தான். அப்போ அந்த அளவுக்கு வந்து அவருக்கு அந்த அந்த அவருடைய அந்த வேலையில் வந்து சூப்பராக வேலை செய்வார். ஆனால் பொலிட்டிக்ஸ் வந்து அவருக்கு விளங்கவே விளங்கவே தெரியவும் தெரியாது. அப்போ அப்படி இருக்கிற நபரை அனுப்புறதே வந்து தவறு என்று நான் கருதுகிறேன். இது அமித்ஷாவுடைய தவறாகத்தான் நான் பார்க்கிறேன். பாமக ஒன்றாகத்தான் இருக்கும்.
அதில் அன்புமணி இறங்கி வர வேண்டும், வேற வழியே கிடையாது, வேற சாய்ஸே கிடையாது. 87 வயசான ஒரு மனிதனுக்கு வந்து அரசியல் ஆசையோ இல்லை என்றால் பதவிக்கு ஆசையோ கிடையாது. அது நமக்கு அனைவருக்கும் தெரியும். பதவி ஆசை யாருக்கு இருக்கிறது? அன்புமணிக்கு தான் இருக்கிறது. உனக்கு பதவி வேணும்னா நீங்கள் வந்து கீழே தான் இப்படி தான் இருக்க வேணும்.
ஆனா அரசியலுக்கு வந்து வயசு ஒரு காரணம் இல்லை, கலைஞர் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு ராமதாஸ் பேட்டி கொடுக்குறாரு.
ஆமாம், அது ராமதாஸை பொறுத்தவரை என்ன, அவர் வந்து இன்னைக்கு கட்சியை காப்பாற்ற பார்க்குறாரு, வன்னிய மக்களை கான்சன்ட்ரேட் பண்ண பார்க்குறாரு. கான்சல்டேஷன் பண்ணவில்லை என்றால் நிச்சயமாக அந்த கட்சிக்கு வந்து ஃபியூச்சரே கிடையாது. ஜாதி ரீதியான கான்சால்டேஷன் தான். அந்த கான்சால்டேஷன் நடக்கும்போது நிச்சயமாக ஒரு மகன் வந்து அப்பனை எதிர்த்து பேசுறது வந்து ஒரு ஃபியூடல் கட்சியில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போ இவர் தான் அன்புமணி தான் இறங்கி வர வேண்டும். எப்படி பார்த்தாலும் இப்போ வந்து கட்சிக்காரர்கள்லாம் இப்போ வந்து கட்சி பதவியில் இருக்கிறவர்கள்லாம் இன்றைக்கி வந்து அன்புமணி கூட இருக்கிறார். அது நான் வந்து மறுக்கவே முடியாது. நாம் அவர் வெளிப்படவே ப்ரூவ் பண்ணிட்டார். ஆனால் வன்னிய மக்கள் யாரோட இருக்காங்க? என்னை பொறுத்தவரை வந்து அவங்க ராமதாஸ் கூட தான் இருக்காங்க, டாக்டர் ஐயா கூட தான் இருக்கிறாங்க. நிச்சயமா அவர்களுக்கு என்ன, அவர்களை பொறுத்தவரை என்ன, அவர்களுக்கு வந்து இந்த பதவி, இவர் வந்து எம்பி ஆனானா, இவர் வந்து மந்திரி ஆனானா, அவர்களை பொறுத்தவரை பல விஷயங்கள் வந்து அவருடைய இடங்களில் நடக்க வேண்டும். அவருடைய பிள்ளைகள் பெண்கள் வந்து தலித்து கூட ஓடி போக முடியாது, இந்த மாதிரி ஓடி போகக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களில் தான் அவர்கள் வந்து ரொம்ப கவனமாக இருப்பார்கள். ஜாதி ஸ்பிரிட் ரொம்ப அதிகமான ஒரு டைமில் வந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை வந்து டாக்டர் ஐயா வந்து கேபிட்டலைஸ் பண்ணுறாரு இன்னைக்கு. அப்போ அதில் இவர் தான் பணிந்து போகணும்.
இப்போ பாமக அதிமுக பாஜக கூட்டணியோட இல்லாம திமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, கிடையாது கிடையாது. ஏனென்றால் அங்கே இடமே கிடையாது. இன்னைக்கு கூட நம்ம சண்முகம் ஐயா வந்து பேசியிருக்கும்போது சொன்னார், இந்த மாதிரி எங்களுக்கு அதிகம் அதிகம் சீட்டு கொடுக்கணும்னு, விடுதலை சிறுத்தைகள் வந்து எங்களுக்கு 25 சீட்டு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ அது வந்து ஒரு செட்டான கூட்டணியாக இருக்கிறது. தேமுதிகவுக்கு வேணால் வாய்ப்பு இருக்கிறதாங்க. ஏனென்றால் அவர்கள் வந்து அதீதமாக கேட்பார்கள், ஆனால் அவர்களுக்கு ஒரு 5 சீட்டில் ஒதுக்கிடலான்னு பார்க்குறேன். அது வலு சேர்க்கணும். ஏன்னால் விருதுநகரில் நாம் பார்த்தோம், நியர்லி பிரபாகர் வந்து ஜெயிச்ச இடமா இருக்கிறது. அப்போ அதனால அங்கே அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. பாமக வந்து விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் வரை அந்த கூட்டணிக்குள்ளால வர முடியாது. ஆனால் ஒரு வீக் பாமக வந்து நிச்சயமாக திமுக கூட்டணி விரும்பும். அப்படின்னா இங்கே கம்ப்ளீட் திமுக பக்கம் வந்து வன்னிய மக்கள் போவார்கள், இல்லைன்னா நகருவார்கள் என்ற அந்த நம்பிக்கையை வந்து திமுக இருக்கிறது.
இப்போ புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற நடிகர் விஜய், தவெகவினுடைய தலைவர், நாங்க வந்து திமுகவுக்கு எதிர்கட்சியா 2026 நாங்க தான் இருக்க போறோம் அந்த எலெக்ஷன்ல அப்படின்னு சொல்றாரு. நிறைய கூட்டம் கூடுது விஜய் போகிற இடங்கள் எல்லாம்.
ஆமாம்.
ஆந்திராவினுடைய அமைச்சராக இருந்த நடிகை ரோஜா சொல்றாங்க, எனக்கே ஆச்சரியமா இருக்கு, எப்படி இவர் போற இடத்துலலாம் கூட்டம் கூடுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கூட்டம் அது வாக்கா மாறுமா?
ஆமாம்.
அவர் நினைச்ச மாதிரி முதல்வர் ஆவாரா?
இல்லை, இப்போ எல்லாம் யூகங்கள் தானுங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து என்டிஆர் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி ஒரு மெகா சேஞ்சு கொண்டு வரக்கூடிய ஒரு மனிதர், பாக்கி இருக்கின்ற விஜயகாந்த் மாதிரியோ இல்லை என்றால் கமல் மாதிரியோ வந்து ஒரு மைக்ரோ ஸ்டார் கிடையாது என்று கூறுகிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தளவில் வந்து நீங்கள் தனியாக நின்றால் நீங்கள் நிச்சயமாக 20% கிராஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
இல்ல, அவர் கதவை திறந்துட்டாரு, யாரும் ஆனா உள்ள வரல.
ஆமாம், நீங்கள் தான் போய் சேரணும்.
ம்
உங்களுடைய முதல் தேர்தலுங்க. பவன் கல்யாண் எத்தனை வருஷத்துக்கு பிறகு வந்து இந்த மாதிரியான இடத்துக்கு வர்றாரு. பவன் கல்யாணுக்கு பொலிட்டிக்கல் சென்ஸ் இருக்குது, விஜய்க்கு பொலிட்டிக்கல் சென்ஸ் கிடையாது. இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியும் எடுத்து பாருங்க, ஒவ்வொரு கட்சியும் வந்து அதனுடைய முதல் தேர்தலில் வந்து என்ன செய்தாருன்னு பார்த்துங்களேன். அப்போ முதல் தேர்தல் ஆப்பு முதல் தேர்தலில் வரல, ஆப்பு ரெண்டாவது தேர்தல் தான் வர்றாங்க. அப்போ ஒவ்வொரு கட்சியும் எடுத்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஒரு ஒரு பரிணாமம் இருக்கும். அந்த குரோத் என்பது நிச்சயமாக முதல் தேர்தலில் இருக்காது. முதல் தேர்தல் உங்களுக்கு அதிகாரத்தில் வர வேண்டும் என்றால் நீங்கள் தான் இன்னொருத்தருடைய வாசலில் போய் நிற்கணும், அவர்கள் வந்து நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்னை பொறுத்தவரை எடப்பாடி வந்து பிஜேபி கூட ஓகேன்னு சொல்றதுக்கு காரணமே வந்து இந்த விஜயனுடைய அதீதமான டிமாண்ட்ஸ் தான் என்று நான் கருதுகிறேன். இப்போ நாளைக்கு வந்து விஜய் அதிலிருந்து இறங்கி வந்து ஒரு 30 சீட்லேருந்து 70 சீட்டுக்குள்ளால ஏதாச்சும் ஒரு டிமாண்ட் வச்சாங்கன்னா அது பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.
ம்
ஆனால் இன்று அது பேசக்கூடிய விஷயமாக கிடையாது. ஆனால் அவர் கூட இருக்கிறவன் என்ன பேச சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து மெகா இந்த ஒரு ஒரு மெகா ஒரு திமிங்கலமாக இருக்கின்றவர், இவர் நிச்சயமாக அதிகாரத்துக்கு வந்துடுவார், உங்களுக்கு தெரியாது, தலித் மக்கள்லாம் இவர்களுக்கு ஓட்டு போடுவார்கள், அதே மாதிரி இளைஞர்கள்லாம் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த பேசுகிற விஷயங்கள்ல வந்து என்னென்ன நெகட்டிவாக வருதோ அதை வந்து சரி செய்து கொண்டே வருகிறார். ஒன்று வந்து பூத்து கமிட்டி எல்லாம் உங்களுக்கு கிடையாதுன்னு சொன்னோம், பூத்து கமிட்டி எல்லாம் ஓரளவுக்கு பண்ணியிருக்காரு.
மீட்டிங் போட்டார்
அதே மாதிரி இவர்கள் வாக்காளர் பட்டியலில் உங்க பேர் இருக்கா, பசங்களுடைய பேர் இருக்கா, அது மாதிரி எலக்டர் கார்டு இருக்கா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பலரும் பேசணும், நானும் பேசினேன். அது வந்து அதெல்லாம் சரி செய்திருக்கார். அடுத்ததாக உங்கள் கட்சிக்கு இருந்து எம்எல்ஏ வந்திருக்காரா, முன்னாள் எம்எல்ஏ வந்திருக்காரா, அதிகாரிகள் இருக்கிறாரான்னு கேட்டால் அது வந்து இப்போ வந்து வந்து கொண்டிருக்கிறார்.
நேத்து.
இப்படி வந்து ஒரு ஒரு லேர்னிங் கர்வ்ல தான் இப்போ இருக்கார். அந்த லேர்னிங் கர்வுங்கிறது அரசியலை பொறுத்தவரை ரொம்ப ஸ்டீப்பாக இருந்தால் தான் நீங்கள் வந்து ஓரளவுக்கு வந்து ரெண்டாவது தேர்தலையாச்சும் ஒரு டிஃப்ரென்ஸ் கொண்டு வர முடியும். ஆனால் விஜய்க்கு இன்றைய வரை அந்த பொலிட்டிக்கல் சென்ஸ் கிடையாது. எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்க்கும்போது ஒரு சென்டென்ஸுக்கு பிறகு கிளாப் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு. அது ஒரு ஹீரோனுடைய வாடிக்கையான விஷயமா இருக்கிறது. அது ஒரு அரசியல் தலைவருக்கு உகந்ததல்ல, நல்லதும் கிடையாது.
இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆளுகிற திமுக அரசு எதிரில் அதிமுக பாஜக கூட்டணி, விஜய் தனியா சீமான் தனியா அப்படின்னு 4 முனை போட்டி நடந்தா நிச்சயமா திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு நீங்க பல முறை வந்து சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம்
இந்த தேர்தலில் வாக்கு செலுத்த வேண்டிய மக்கள் இப்படி ஒரு 4 முனை போட்டி இருந்தா எதை எதெல்லாம் மனதில் வச்சு தங்கள் வாக்கை செலுத்தணும்?
ஆமாம். மக்களை பொறுத்தவரை மக்களுக்கு வந்து இப்போ என்னை பொறுத்தவரை இந்தியாவினுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் இந்த மதத்தை வைத்துக் கொண்டிருக்கிற பிரிவினைவாதம் தான். அப்போ பாஜக எங்கே இருக்கிறதோ அதற்கு எதிராகத்தான் மக்கள் வாக்களிக்க வேண்டும், வேற வழியே கிடையாது. இன்றைக்கு இருக்கிற நிலைமையில் பாஜக மிக தெளிவாக கூறுகிறது. ஒரு முருகனை எப்போ அவர்களுக்கு ஞாபகம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்தோடனே ஞாபகம் வந்துடும்.
19 நினைக்கிறேன். அதுக்கு அந்த தேர்தலை ஒட்டித்தான் 6 மாதத்துக்கு முன்னாடி தான் முருகனை பற்றின வேல் யாத்திரை, முருகனை பற்றின ஞாபகம் வருது.
வேல் யாத்திரை நடக்கும்.
இப்போ மறுபடியும் ஞாபகம் வந்திருக்குது. ஏனென்றால் கூட்டணி ஆயிடுத்து அது மறுபடியும் ஒரு முருகன் கான்ஃபரன்ஸ் என்று நடத்துகிறார்கள். முழுக்க முழுக்க அரசியல் விஷயம். முருகனை வந்து அதனால் நான் வணங்குகின்ற கடவுளை வந்து அவர்கள் வந்து அரசியல் காரணங்களாக யூஸ் பண்ணுறாங்க. கேரளாலே ட்ரை பண்ணாங்க, சபரிமலை யூஸ் பண்ணாங்க, ஐயப்பனை யூஸ் பண்ண பார்த்தாங்க. அது எப்போ பண்ணுறாங்க? பத்தனம்திட்டா பை எலெக்ஷனுக்கு முன்னால் பண்ணுறாங்க. அப்படியே கம்ப்ளீட் வாஷ் அவுட். இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ராமர் எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆனாரோ நார்த் இந்தியாவில், அதே மாதிரி ஒரு கடவுளை தேடிட்டு இருக்காங்க இங்கே சவுத்தில். அது அவர்களுக்கு அமைந்து விட்டால் அந்த கடவுளை வைத்துக்கொண்டு அவர்கள் வந்து அரசியல் செய்வார்கள். அப்படி ஒரு கட்சி வந்து நிச்சயமாக சவுத்துக்கு தேவையில்லை. நார்த்தில் எப்படியோ வாழ்ந்துட்டு போட்டுங்க, நமக்கு பிரச்சனை கிடையாது.
அது பாஜக இல்லாத கூட்டணிக்கு தமிழ்நாடு மக்கள் வாக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்றீங்க.
நிச்சயமாக பாஜக இல்லாத கூட்டணிக்கு தான் என்னை பொறுத்தவரை தமிழக மக்கள் வாக்கு செலுத்துவார்கள் என்று நான் கூறுகிறேன். வாக்கு செலுத்த வேண்டும் என்று நான் வந்து வற்புறுத்தவில்லை யாரையும்.
இப்போ அடுத்த தலைமுறை இளைஞர்கள், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், அவங்க இந்த 2026 தேர்தலில் எதை மனசுல வச்சு ஓட் போடணும்?
ஆமாம், நீங்கள் அதீதமான விஷயங்கள் வந்து யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் கான்ஸ்டன்சி பாருங்கள். உங்கள் கான்ஸ்டன்சியில் வந்து நீங்கள் கேண்டிடேட்டை தயவு செய்து ஸ்டடி பண்ணுங்கள். ஏனென்றால் இப்போ இருக்கின்ற நம்மளுடைய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் யாரும் ஸ்டடி பண்ண மாட்டோம். ஒன்றும் உதயசீரன், இரட்டை இலை, தாமரை இப்படின்னு வந்து போய்விடுவோம். அதனுடைய அவசியம் இல்லைன்னு சொல்கிறேன் நான். நீங்கள் ஒவ்வொரு கேண்டிடேட் அதாச்சும் நீங்கள் செய்யணும். ஒரு ஜனநாயகத்தில் நீங்கள் வாழும்போது இளைஞர்களாகிய நீங்கள் ரீல் மட்டும் பார்க்காமல் 30 செகண்டில் ஒரு அரசியல்வாதிக்கு கருத்து சொல்ல முடியவில்லை என்றால் அவனுக்கு நான் ஓட்டு இல்லை என்று நீங்கள் டிசைட் பண்ணக்கூடாது. ஒவ்வொருத்தர் என்ன செய்திருக்கான்னு பாருங்கள். உங்கள் தொகுதியில் அவர்கள் வந்து தென்பட்டார்களா? ஒன்று, உங்கள் தொகுதிக்காக என்ன செய்திருக்கிறார்? இல்லை வேற ஏதாச்சும் தொகுதியில் இருந்தார், அந்த தொகுதியிலேயாச்சும் ஏதாச்சும் செய்திருக்கிறார்களா? இவருடைய அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? இல்லை என்றால் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? இல்லை என்றால் வேற ஏதாச்சும் துறையில் இருந்திருப்பார். அதெல்லாம் மிக தெளிவாக இன்னைக்கு வந்து இன்டர்நெட்டில் மிக எளிதாக கிடைக்கும். ஒரு பேர் டைப் பண்ணாலே போதும் வந்துடும். தயவு செய்து அதை ரிசர்ச் பண்ணுங்கள். ரிசர்ச் பண்ணி நீங்கள் முடிவெடுங்க. முடிவெடுத்து உங்கள் ஃபேமிலிக்கு சொல்லுங்கள், உங்கள் குடும்பத்துக்கு, அதாவது உங்கள் அப்பாவுக்கு சொல்லுங்கள், அம்மாவுக்கு சொல்லுங்கள், இவர் செய்திருக்கிறார். குடும்பத்துக்குள்ளால் டிஸ்கஷன் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்குள்ளால வந்து அரசியலை தாண்டி ஒரு கேண்டிடேட்டை பார்த்து இவர் இதுதான், இவர் இதுதான் என்ற டிஸ்கஷன் தேவைப்படுகிறது. அப்படி ஒரு டிஸ்கஷன் வந்தால் தான் இந்த நாடு உருப்படும் என்று நான் கருதுகிறேன்.
ரொம்ப நன்றி சார். உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி நிறைய கேள்விகளுக்கு தெளிவான விளக்கமான பதில் எங்களுக்கு கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
தொடர்ந்து இது மாதிரியான பயனுள்ள தகவல்களை, அடுத்த தலைமுறைக்கான தெளிவான அரசியல் சிந்தனைகளை தொடர்ந்து பெற திங்க் பாலிடிக்ஸ் வலைதளத்தை பின்தொடருங்கள். நன்றி.